Hi friends, welcome to Vanavil Mukil T N P S C. இன்றைக்கி நம்ம சிக்ஸ்த்து சயின்ஸு Term ஒனில் லெசன் த்ரீ நம்மை சுற்றியுள்ள பருப்பொருட்களில் line by line question பார்க்கலாம். இந்த இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் ஒரு தடவை ஸ்கூல் புக்கை ரீட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். முதல் கேள்வி, இடத்தை அடைத்து கொள்ளக்கூடிய மற்றும் நிறையை உடைய பொருட்கள் டேஷ் ஆகும். ஆன்சர் பருப்பொருட்கள். இடத்தை அடைத்து கொள்ளக்கூடிய மற்றும் நிறையை உடைய பொருட்கள் பருப்பொருட்கள் ஆகும். நெக்ஸ்ட் கொஷின், பருப்பொருட்கள் மூன்று நிலைகள் யாவை? ஆன்சர் திண்மம், திரவம் மற்றும் வாயு. பருப்பொருட்களின் மூன்று நிலைகள் திண்மம், திரவம் மற்றும் வாயு. நெக்ஸ்ட், பருப்பொருட்கள் டேஷ் ஆனவை. ஆன்சர் அணுக்களால். பருப்பொருட்கள் அணுக்களால் ஆனவை. நெக்ஸ்ட் கொஷின், அணுக்கள் மிகச்சிறிய டேஷ் ஆகும். ஆன்சர் துகள்கள். அணுக்கள் மிகச்சிறிய துகள்கள் ஆகும். அடுத்த கேள்வி, அணுக்களின் அமைப்பை கண்டறிய பயன்படுவது எது? ஆன்சர் ஸ்கேனிங் எலக்ட்ரான் நுண்ணோக்கி மற்றும் ஓடுபுலை எலக்ட்ரான் நுண்ணோக்கி. அணுக்களின் அமைப்பை கண்டறிய பயன்படுவது ஸ்கேனிங் எலக்ட்ரான் நுண்ணோக்கி மற்றும் ஓடுபுலை எலக்ட்ரான் நுண்ணோக்கி. அடுத்த கேள்வி, அணுவை குறித்த ஒத்த சிந்தனையுடன் இருந்த தத்துவ மேதைகள் யாவை? யார்? ஆன்சர் இந்திய தத்துவ மேதை கனடா மற்றும் கிரேக்க தத்துவ மேலை மேதை டெமோக்ரட்டிஸ். அணுவை குறித்த ஒத்த சிந்தனையுடன் இருந்த தத்துவ மேதைகள் இந்திய தத்துவ மேதை கனடா மற்றும் கிரேக்க தத்துவ மேதை டெமோக்ரட்டிஸ். அடுத்த கேள்வி, இந்திய தத்துவ மேதை கனடா பருப்பொருட்களில் உள்ள சிறிய துகளை டேஷ் என அழைத்தார். ஆன்சர் பரமாணு. இந்திய தத்துவ மேதை கனடா பருப்பொருட்களில் உள்ள சிறிய துகள்களை பரமாணு என்று அழைத்தார். அடுத்து, கிரேக்க தத்துவ மேதை டெமோக்ரட்டிஸ் டேஷ் என்கின்றார். ஆன்சர் அட்டாமஸ். அதாவது அணுவை வந்து கிரேக்க தத்துவ வீரர் டெமோக்ரட்டிஸ் வந்து அட்டாமஸ் அப்படின்னு சொல்கிறாரு. நெக்ஸ்ட், பருப்பொருட்களின் துகள்களுக்கு இடையே அதிகம் டேஷ் உள்ளது. அது ஒவ்வொரு பருப்பொருட்களிலும் வேறுபட்டு இருக்கும். ஆன்சர் இடைவெளி. பருப்பொருட்களின் துகள்களுக்கு இடையே அதிகமாக இடைவெளி உள்ளது. அது ஒவ்வொரு பருப்பொருட்களிலும் வேறுபட்டிருக்கும். அடுத்த கேள்வி, பருப்பொருட்களின் துகள்களுக்கு இடையே டேஷ் உள்ளது. இதுவே துகள்களை பிணைக்கிறது. ஆன்சர் ஈர்ப்பு விசை. பருப்பொருட்களின் துகள்களுக்கு இடையே ஈர்ப்பு விசை உள்ளது. இதுவே துகள்களை பிணைக்கிறது.
அடுத்த கேள்வி, திண்மம், திரவம் மற்றும் வாயு என மூன்று வகையாக பிரிக்கலாம். இவையே பொருட்களின் டேஷ் என அழைக்கப்படுகிறது. ஆன்சர் இயற்பியல் நிலைகள். அதாவது இயற்பை இயற்பியல் நிலையில் திண்மம், திரவம், வாயுன்னு பருப்பொருட்களை மூன்று வகையாக பிரிக்கலாம்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஷின், பொருட்களின் அனைத்து பண்புகளும் வேறுபட்டாலும் அவை அனைத்தும் டேஷ் ஆகும். ஆன்சர் பருப்பொருள். பொருட்களின் அனைத்தின் பண்புகளும் வேறுபட்டாலும் அவை அனைத்தும் பருப்பொருட்கள் ஆகும். அடுத்த கேள்வி, வாயுகள் மற்றும் திரவங்களின் டேஷ் எளிதாகவும் வேகமாகவும் நகர்கின்றன. ஆன்சர் துகள்கள். வாயுகள் மற்றும் திரவங்களில் எளிதாக துகள்கள் வேகமாகவும் எளிதாகவும் நகர்கின்றன. அடுத்த கேள்வி, ஒரு குறிப்பிட்ட இடத்தை அடைத்து கொள்ளும் வகையில் துகள்கள் பரவும் பண்பையே டேஷ் என்கின்றோம். ஆன்சர் விரவுதல். ஒரு குறிப்பிட்ட இடத்தை அடைத்து கொள்ளும் வகையில் துகள்கள் பரவும் பண்பையே விரவுதல் என்கின்றோம். அடுத்த கேள்வி, திண்மங்களில் உள்ள துகள்கள் நெருக்கமாக அமைந்துள்ளதால் அவை டேஷ் துகள்கள் போல் பரவாது. ஆன்சர் திரவம் மற்றும் வாயுகளின். திண்மங்களில் உள்ள துகள்கள் நெருக்கமாக அமைந்துள்ளதால் அவை திரவம் மற்றும் வாயுகளின் துகள்களைப் போல பரவாது. நெக்ஸ்ட் கொஷின், டேஷ் மிகவும் குறைந்த இடைவெளியுடன் திண்மத்தில் துகள்கள் நெருக்கமாகவும் பொதிந்துள்ளன. ஆன்சர் திண்மத்தில் உள்ள துகள்கள். எடுத்துக்காட்டு கல். திண்மத்தில் உள்ள துகள்கள் மிகவும் குறைந்த இடைவெளியுடன் திண்மத்தில் துகள்கள் நெருக்கமாகவும் பொதிந்துள்ளன. அடுத்த கேள்வி, டேஷ் திண்மத்தை விட திரவத்தில் குறைந்த இடைவெளியுடன் தாறுமாறாக அல்லது ஒழுங்கற்ற நிலையில் துகள்கள் அமைந்துள்ளன. ஆன்சர் திரவத்தில் உள்ள துகள்கள். எடுத்துக்காட்டு நீர். திரவத்தில் உள்ள துகள்கள் திண்மத்தை விட திரவத்தில் குறைந்த இடைவெளியுடன் தாறுமாறாக அல்லது ஒழுங்கற்ற நிலையில் துகள்கள் அமைந்துள்ளன. அடுத்த கேள்வி, டேஷ் அதிக இடைவெளியுடன் எளிதில் நகரக்கூடிய வகையில் வாயுவில் துகள்கள் அமைந்துள்ளன. ஆன்சர் வாயுகளில் உள்ள துகள்கள். எடுத்துக்காட்டு காற்று. வாயுகளில் உள்ள துகள்கள் அதிக இடைவெளியுடன் எளிதில் நகரக்கூடிய வகையில் வாயுகளில் துகள்கள் அமைந்துள்ளன. நெக்ஸ்ட் கொஷின், வாயு நிலையில் உள்ள பொருட்களை திரவ நிலைக்கு மாற்றும் நிகழ்வையே டேஷ் என்கின்றோம். ஆன்சர் திரவமாக்கல். வாயு நிலையில் உள்ள பொருட்களை திரவ நிலைக்கு மாற்றும் நிகழ்வை திரவமாக்கல் எனப்படுகின்றோம்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், வாயுவில் அழுத்தத்தை அதிகரிக்கும் போது டேஷ் நெருங்கி வந்து அதன் வெப்பநிலை குறைகிறது. ஆன்சர் மூலக்கூறுகள். வாயுவில் அழுத்தத்தை அதிகரிக்கும் போது மூலக்கூறுகள் நெருங்கி வந்து அதன் வெப்பநிலை குறைகிறது. மூலக்கூறுகளின் ஆற்றல் குறைவதால் வாயு நிலையில் இருந்து டேஷ் நிலைக்கு மாறுகின்றன. ஆன்சர் திரவ நிலை. மூலக்கூறுகளின் ஆற்றல் குறைவதால் வாயு நிலையிலிருந்து திரவ நிலைக்கு மாறுகின்றன. நெக்ஸ்ட் கொஸ்டின், பருப்பொருட்களின் வடிவம். திண்மத்தின் வடிவம் குறிப்பிட்ட வடிவம் மற்றும் பருமன் கொண்டது. திரவம் குறிப்பிட்ட வடிவம் கிடையாது. திரவம் அது கொள்கலனின் வடிவத்தை பெறுகிறது. வாயு குறிப்பிட்ட வடிவமோ பருமனோ கிடையாது. இதெல்லாம் வந்து பருப்பொருட்களோட வடிவம். நெக்ஸ்ட் பருப்பொருட்களின் அழுத்தம். திண்மம் அழுத்தத்திற்கு உட்படாது. திரவம் சிறிதளவு அழுத்தத்திற்கு உட்படும். வாயு அதிக அழ அளவு அழுத்தத்திற்கு உட்படும். நெக்ஸ்ட் பொருட்க பருப்பொருட்களின் துகள்கள். திண்மம் துகள்களுக்கு இடையே உள்ள இடைவெளி மிகவும் குறைவு. துகள்கள் மிக நெருக்கமாக அமைந்திருக்கும். திரவம் துகள்களுக்கு இடையே உள்ள இடைவெளி அதிகம். துகள்கள் நெருக்கமாக அமைந்திருக்காது. எனவே அவை எளிதாக நகரும். வாயு துகள்களுக்கு இடையே உள்ள இடைவெளி மிகவும் அதிகம். துகள்கள் மிகவும் தளர்வாக அமர்ந்திருக்கும் அமைந்திருக்கும். நெக்ஸ்ட் கொஸ்டின், பருப்பொருட்களின் ஈர்ப்பு ஈர்க்கும் தன்மை. திண்மம் துகள்கள் ஒவ்வொ ஒவ்வொன்றையும் ஒவ்வொ ஒன்றை ஒன்று அதிக அளவில் ஈர்க்கின்றன. திரவம் துகள்களுக்கு இடையே உள்ள ஈர்ப்பு விசை திண்ம பொருட்களில் உள்ளதை விட குறைவு. வாயு துகள்களுக்கு இடையே உள்ள ஈர்ப்பு விசை மிகவும் குறைவு. நெக்ஸ்ட் பருப்பொருட்களின் நகரும் தன்மை. திண்மம் துகள்கள் எளிதில் நகராது. திரவம் துகள்கள் எளிதில் நகரும். வாயு துகள்கள் அங்கும் இங்கும் தொடர்ந்து இயங்கும். அடுத்த கேள்வி, பொதுமக்களை பொறுத்தவரை தூய்மை என்றால் டேஷ். ஆன்சர் கலப்படமற்றது. பொதுமக்களை பொறுத்தவரை தூய்மை என்றால் கலப்படமற்றது. நெக்ஸ்ட், ஒரு வேதியியலாளரை பொறுத்தவரை தூய்மை என்ற சொல்லின் பொருள் என்ன? ஒரே தன்மையான துகள்களால் மட்டுமே ஆனது. வேதியியலாளரை பொறுத்தவரை தூய்மை என்ற சொல்லின் பொருள் ஒரே தன்மையான துகள்களால் மட்டுமே ஆனது. நெக்ஸ்ட் கொஸ்டின், டேஷ் தனிமங்களாகவோ அல்லது சேர்மங்களாகவோ இருக்கலாம். ஆன்சர் தூய பொருள். தூய பொருள் தனிமங்களாகவோ அல்லது சேர்மங்களாகவோ இருக்கலாம்.
டேஷ் என்பது சிறிய துகள்களால் ஆன ஒரே வகை அணுக்களால் ஆனது. ஆன்சர் ஒரு தனிமம். ஒரு தனிமம் என்பது சிறிய துகள்களாலான சாரி ஒரு தனிமம் என்பது சிறிய துகள்களால் ஆன ஒரே வகை அணுக்களால் ஆனது. நெக்ஸ்ட்டு, டேஷ் என்பது இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட அணுக்களின் சேர்க்கையாகும். ஆன்சர் ஒரு மூலக்கூறு. ஒரு மூலக்கூறு என்பது இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட அணுக்களின் சேர்க்கையாகும். நெக்ஸ்ட் கொஷின், டேஷ் என்பது இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட தனிமங்கள் வேதியியல் சேர்க்கை மூலம் இணைந்து உருவாக்கக்கூடிய ஒரு பொருளாகும். ஆன்சர் ஒரு சேர்மம். ஒரு சேர்மம் என்பது இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட தனிமங்கள் வேதியியலில் சேர்க்கை மூலம் இணைந்து உருவாக்கக்கூடிய ஒரு பொருளாகும். நெக்ஸ்ட் கொஷின், டேஷ் என்பது இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட பகுதி பொருட்களை கொண்டதாகும். ஆன்சர் கலவை. கலவை என்பது இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட பகுதி பொருட்களை கொண்டதாகும். நெக்ஸ்ட், பருப்பொருட்கள் எவ்வாறு பிரிக்கலாம்? ஆன்சர் தூய பொருள் மற்றும் கலவை. நெக்ஸ்ட் கொஷின், தூய பொருள் எவ்வாறு பிரிக்கலாம்? தனிமம் மற்றும் சேர்மை சேர்மம். தூய பொருட்கள் தனிமம் மற்றும் சேர்மம் என்று பிரிக்கலாம். கலவை என்பதை எவ்வாறு பிரிக்கலாம்? ஆன்சர் ஒரு படிதான கலவை மற்றும் பல படிதான கலவை. அதாவது கலவை என்பது ஒரு படித்தான கலவை மற்றும் பல படித்தான கலவை என்று பிரிக்கலாம். Next question, oxygen, nitrogen, carbon dioxide, நீராவி, மந்த வாயுகள் மற்றும் பிறவற்றை தன்னுள் கொண்டதால் காற்று என்பது ஒரு கலவையாகும். Oxygen, nitrogen, carbon dioxide, நீராவி, மந்த வாயுகள் மற்றும் பிறவற்றை தன்னுள் கொண்டதால் காற்று ஒரு கலவையாகும். நெக்ஸ்ட் கொஷின், நீர், புரதம், கொழுப்பு மற்றும் பிற பொருட்கள் பாலில் காணப்படுகிறது. பாலும் ஒரு டேஷ். ஆன்சர் கலவை. நீர், புரதம், கொழுப்பு மற்றும் பிற பொருட்கள் பாலில் காணப்படுகின்றன. எனவே பாலும் ஒரு கலவையாகும். நெக்ஸ்ட் கொஷின், டேஷ் என்பது ஒன்றுக்கு மேற்பட்ட ஒரே தன்மையுடைய துகள்களை கொண்ட தூய்மையற்ற பொருளாகும். ஆன்சர் ஒரு கலவை. ஒரு கலவை என்பது ஒன்றுக்கு மேற்பட்ட ஒரே தன்மையுடைய துகள்களை கொண்ட தூய்மையற்ற பொருளாகும். அடுத்த கேள்வி, டேஷின் பகுதி பொருட்கள் எந்த விகிதத்திலும் கலந்து இருக்கும்? ஆன்சர் கலவை. கலவையின் பகுதி பொருட்கள் எந்த விகிதத்திலும் கலந்திருக்கும்.
நெக்ஸ்ட் கொஷின், இரண்டு அல்லது இரண்டிற்கும் மேற்பட்ட தனிமங்கள் இணைந்து ஒரு கலவையாக மாறலாம் என்பதன் எடுத்துக்காட்டு கூறுக. ஆன்சர் இருபத்தி ரெண்டு காரட் தங்கம். இரண்டு அல்லது இதர் இரண்டிற்கும் மேற்பட்ட தனிமங்கள் இணைந்து ஒரு கலவையாக மாறலாம் என்பதற்கான எடுத்துக்காட்டு இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம். நெக்ஸ்ட் கொஷின், தங்கத்தில் உள்ள கலவைகள் யாவை? ஆன்சர் தங்கம் மற்றும் தாமிரம் அல்லது தங்கம் மற்றும் காட்மியம். தங்கத்தில் உள்ள கலவைகள் தங்கம் மற்றும் தாமிரம் அல்லது தங்கம் மற்றும் காட்மியம். அடுத்த கேள்வி, இரண்டு அல்லது இரண்டிற்கும் மேற்பட்ட சேர்மங்கள் இணைந்து ஒரு கலவையாக மாற்றலாம் என்பதற்கான எடுத்துக்காட்டு கூறுக. ஆன்சர் நீர், கார்பன் டை ஆக்சைடு மற்றும் சோடா. இரண்டு அல்லது இது இரண்டிற்கும் மேற்பட்ட சேர்மங்கள் இணைந்து ஒரு கலவையாக மாற்றலாம் என்பதன் எடுத்துக்காட்டு நீர், கார்பன் டை ஆக்சைடு மற்றும் சோடா. அடுத்த கேள்வி, சோடாவில் உள்ள கலவைகள் யாவை? ஆன்சர் இனிப்பு மற்றும் நிறமூட்டி. சோடாவில் உள்ள கலவைகள் இனிப்பு மற்றும் நிறமூட்டி. நெக்ஸ்ட் கொஷின், ஒரு தனிமம் அல்லது சேர்மம் இணைந்து ஒரு கலவையாக மாற்றலாம் என்பதன் எடுத்துக்காட்டு. Answer tincture. ஒரு தனிமம் அல்லது சேர்மம் இணைந்து ஒரு கலவையாக மாற்றலாம் என்பதன் எடுத்துக்காட்டு டிஞ்சர். டிஞ்சரில் உள்ள கலை கலவைகள் யாவை? ஆன்சர் ஆல்கஹாலுடன் அயோடின் கலந்துள்ளது. டிஞ்சரில் உள்ள கலவைகள் ஆல்கஹாலுடன் அயோடின் கலந்துள்ளது. அடுத்த கேள்வி, ஒரு கலவையில் இருந்து அவற்றின் பல பகுதி பொருட்களை தனித்தனியே பிரிக்கும் முறைக்கு டேஷ் என்று பெயர். ஆன்சர் பிரித்தெடுத்தல். ஒரு கலவையிலிருந்து அவற்றின் பல பகுதி பொருட்களை தனித்தனியே பிரிக்கும் முறைக்கு பிரித்தெடுத்தல் என்பது பெயர். நெக்ஸ்ட் கொஷின், கலவைகளில் உள்ள மாசுக்களையும் தீங்கு விளைவிக்கும் பகுதி பொருட்களையும் நீக்குவதற்கு எடுத்துக்காட்டு கூறுக. ஆன்சர் அரிசியில் உள்ள கற்களை நீக்குதல். கலவைகளில் உள்ள மாசுக்களையும் தீங்கு விளைவிக்கும் பகுதி பொருட்களையும் நீக்குவதற்கு எடுத்துக்காட்டு அரிசியில் உள்ள கற்களை நீக்குதல். அடுத்த கேள்வி, பயனளிக்கும் ஒரு பகுதி பொருள் பொருளினை மற்ற பகுதி பொருட்களிலிருந்து தனியே பிரித்து பிரிப்பதற்கு எடுத்துக்காட்டு கூறுக. ஆன்சர் பெட்ரோலியத்தில் இருந்து பெட்ரோல் பெறுதல். பயனளிக்கும் ஒரு பகுதி பொருளினை மற்ற பகுதி பொருட்களில் இருந்து தனியே பிரிப்பதற்கு எடுத்துக்காட்டு பெட்ரோலியத்திலிருந்து பெட்ரோல் பெறுதல். அடுத்த கேள்வி, ஒரு பொருளை மிகுந்த தூய நிலையில் பெறுவதற்கான எடுத்துக்காட்டு. ஆன்சர் தங்க சுரங்கத்தில் இருந்து தங்கம் பெறுதல். ஒரு பொருளை மிகுந்த தூய நிலையில் பெறுவதற்கு எடுத்துக்காட்டு தங்க சுரங்கத்தில் இருந்து தங்கம் பெறுதல்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், திரவங்களில் கரையாத கனமான திடப்பொருட்களை படிய வைத்தல் என்பது டேஷ் முறையாகும். ஆன்சர் படிய வைத்தல். திரவங்களில் கரையாத கனமான திடப்பொருட்களை படிய வைத்தல் என்பது படிய வைத்தல் முறையாகும். அடுத்த கேள்வி, படிய வைக்கப்பட்ட திடப்பொருட்களை அசைக்காமல் தெளிந்த நீரை இருத்தல் என்பது டேஷ் முறையாகும். ஆன்சர் தெளிய வைத்து இருத்தல். படிய வைக்கப்பட்ட திடப்பொருட்களை அசைக்காமல் தெரிந்த தெளிந்த நீரை இருத்தல் என்பது தெளிய வைத்து இருத்தல் என்பதன் முறையாகும். அடுத்த கேள்வி, நீர்மங்களில் கரையாத திண்ம பொருட்களை பிரித்தல் என்பது டேஷ் முறையாகும். ஆன்சர் வடிகட்டுதல். நீர்மங்களில் கரையாத திண்ம பொருட்களை பிரித்தல் என்பது வடிகட்டுதல் முறையாகும். அடுத்த கேள்வி, நீர்மங்களில் கரைந்துள்ள திண்மங்களை பிரித்தல் என்பது டேஷ் முறையாகும். ஆன்சர் கடைதல். நீர்மங்களில் கரைந்துள்ள திண்மங்களை பிரித்தல் என்பது கடைதல் முறையாகும். அடுத்த கேள்வி, வெவ்வேறு திண்மங்களை பிரித்தல் என்பது டேஷ் முறையாகும். ஆன்சர் கையால் தெரிந்தெடுத்தல். வெவ்வேறு திண்மங்களை பிரித்தல் என்பது கையால் தெரிந்தெடுத்தல். அடுத்த கேள்வி, வேறுபட்ட பருமன் கொண்ட திண்மங்களை பிரித்தல் என்பது டேஷ் முறையாகும். ஆன்சர் சலித்தல். வேறுபட்ட பருமன் கொண்ட திண்மங்களை பிரித்தல் என்பது சலித்தல் முறையாகும். கனமான பொருளிலிருந்து லேசான பொருட்களை பிரித்தல் என்பது டேஷ் முறையாகும். ஆன்சர் தூற்றுதல். அடுத்த கேள்வி, தண்டிலிருந்து தானியங்களை பிரித்தல் என்பது டேஷ் முறையாகும். ஆன்சர் கதிரடித்தல் அல்லது போரடித்தல். தண்டிலிருந்து தானியங்களை பிரித்தல் என்பது கதிரடித்தல் அல்லது போரடித்தல் முறையாகும். அடுத்த கேள்வி, காந்த பண்புள்ள பொருட்களிலிருந்து காந்த பண்பற்ற பொருட்களை பிரித்தல் என்பது டேஷ் முறையாகும். ஆன்சர் காந்த பிரிப்பு. காந்த பண்புள்ள பொருட்களிலிருந்து காந்த பண்பற்ற பொருட்களை பிரித்தல் என்பது காந்த பிரிப்பு முறையாகும். அடுத்த கேள்வி, வடிகட்டுதல் முறையின் எடுத்துக்காட்டு கூறுக. ஆன்சர் தேநீரிலிருந்து தேநீரில் இருந்து தேயிலை தூளை பிரிப்பது. வடிகட்டுதல் முறையின் எடுத்துக்காட்டு தேநீரில் இருந்து தேயிலை தூளை பிரிப்பது. நெக்ஸ்ட் கொஸ்டின், சலித்தல் முறையின் எடுத்துக்காட்டு கூறுக. ஆன்சர் மாவில் இருந்து தவிடை நீக்குதல் அல்லது மணலில் இருந்து சரளை கற்களை நீக்குதல். சலித்தல் முறையின் எடுத்துக்காட்டு மாவில் இருந்து தவிடை நீக்குதல், மணலில் இருந்து சரளை கற்களை நீக்குதல்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், கடைதல் முறையின் எடுத்துக்காட்டு தயிரில் இருந்து வெண்ணெய் எடுத்தல். அடுத்த கேள்வி, துணி துவைக்கும் இயந்திரம் மூலம் ஈரம் நிறைந்த துணியில் இருந்து நீர் வெளியேற்றப்பட்டு அவை உலர்த்தப்படுகின்றன. இம்முறைக்கு டேஷ் என்று பெயர். ஆன்சர் மைய விலக்கல். துணி துவைக்கும் இயந்திரம் மூலம் ஈரம் நிறைந்த துணிகளிலிருந்து நீர் வெளியேற்றப்பட்டு அவை உலர்த்தப்படுகின்றன. இம்முறைக்கு மைய விலக்கல் என்று பெயர். நெக்ஸ்ட் கொஸ்டின், கதிரடித்தல் முறையின் எடுத்துக்காட்டு கூறுக. ஆன்சர் தாவர தண்டில் இருந்து பெறப்பட்ட நெல் மற்றும் கோதுமை. கதிரடித்தல் முறையின் எடுத்துக்காட்டு தாவர தண்டிலிருந்து பெறப்பட்ட நெல் மற்றும் கோதுமை. நெக்ஸ்ட் கொஸ்டின், தானியங்களில் இருந்து உமியை அகற்றுவதற்கு பயன்படும் முறைக்கு டேஷ் என்று பெயர். ஆன்சர் தூற்றுதல். தானியங்களிலிருந்து உமியை அகற்றுவதற்கு பயன்படும் முறை தூற்றுதல் என்று பெயர். அடுத்த கேள்வி, டேஷ் என்பது விதை அல்லது தானி தானியத்தை சுற்றி கனமான கனமாக காணப்படும் அல்லது சாரி டேஷ் என்பது விதை அல்லது தானியத்தை சுற்றி கடினமாக காணப்படும் அல்லது பாதுகாப்பான உறையாகும். ஆன்சர் உமி. உமி என்பது விதை அல்லது தானியத்தை சுற்றி கடினமான கடினமாக காணப்படும் அல்லது பாதுகாப்பான உறையாகும். ஆன்சர் வந்து உமி. நெக்ஸ்ட் கொஸ்டின், அரிசியின் வளர்நிலை காலங்களில் இது அரிசியை பாதுகாக்கிறது. ஆன்சர் உமி. அரிசியின் வளர்நிலை காலங்களில் அரிசியை பாதுகாப்பது உமி. நெக்ஸ்ட் கொஸ்டின், கட்டுமான பொருளாகவும் உரமாகவும் மின்காப்பு பொருளாகவும் எரிபொருளாகவும் இது பயன்படுகிறது. ஆன்சர் உமி. உமி என்பது கட்டுமான பொருட்களாகவும் உரமாகவும் மின்காப்பு பொருட்களாகவும் எரிபொருட்களாகவும் பயன்படுகின்றது. அடுத்த கேள்வி, கைகளால் தெரிந்தெடுத்தல் என்பது அரிசியிலிருந்து கற்களை பிரிப்பது. கைகளால் தெரிந்தெடுத்தல் என்பதன் எடுத்துக்காட்டு அரிசியிலிருந்து கற்களை பிரித்தல். நெக்ஸ்ட் கொஷின், அரிசியோ பருப்பையோ நீரில் கழுவும் போது லேசான மாசுக்கள் நீரில் மிதக்கும். எடை அதிகமுள்ள அரிசி போன்ற தானியங்கள் நீரில் மூழ்கி அடியில் தங்கும். இம்முறைக்கு டேஷ் என்று பெயர். ஆன்சர் படிய வைத்தல் அல்லது வண்டல் படிவாக்கல். ஆன்சர் என்னன்னா படிய வைத்தல் அல்லது வண்டல் படிவாக்கல். நெக்ஸ்ட் கொஷின், பயன்படுத்தப்பட்ட டேஷ் காய வைக்கப்பட்டு மீண்டும் புதிய தேயிலை தூளில் கலக்கப்படுகிறது. ஆன்சர் தேயிலை தூள். பயன்படுத்தப்பட்ட தேயிலை தூள் கல் காய வைக்கப்பட்டு மீண்டும் புதிய தேயிலை தூளில் கலக்கப்படுகிறது. நெக்ஸ்ட் கொஸ்டின், மஞ்சள் தூளில் டேஷ் கலக்கப்படுகிறது. ஆன்சர் பிரகாசமான வண்ணம் தரக்கூடிய வேதிப்பொருட்கள். மஞ்சள் தூளில் பிரகாசமான வண்ணம் தரக்கூடிய வேதிப்பொருட்கள் கலக்கப்படுகிறது.
நெக்ஸ்ட் கொஸ்டின், பெரும்பாலான இல்லங்களில் நீரில் உள்ள மாசுக்களை நீக்குவதற்காகவும் நுண்கிருமிகளை புற ஊதா கதிர்களை கொண்டு அழிப்பதற்காகவும் வணிக ரீதியான டேஷ் பயன்படுத்தப்படுகின்றன. ஆன்சர் நீர் வடிகட்டிகள். ஆன்சர் என்னென்னா நீர் வடிகட்டிகள். நெக்ஸ்ட் கொஸ்டின், டேஷ் என்ற முறையில் நீரில் உள்ள மாசுக்கள் நீக்கப்பட்டு நீர் சுத்திகரிக்கப்படுகிறது. ஆன்சர் எதிர் சவ்விடு பரவல், அதாவது ஆர்ஓ. எதிர் சவ்விடு பரவல் என்ற முறையில் நீரில் உள்ள மாசுக்கள் நீக்கப்பட்டு நீர் சுத்திகரிக்கப்படுகிறது. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒத்த வடிவமுடைய தரம் குறைந்த பொருட்களில் பொருட்கள் கலந்து ஒரு முதன்மை பொருட்களினை தூய்மையற்றதாக மாற்றுதல் என்பது டேஷ். ஆன்சர் கலப்படம். ஒத்த வடிவமுடைய தரம் குறைந்த பொருட்களில் பொருட்கள் கலந்து ஒரு முதன்மை பொருட்களின் தூய்மையற்றதாக மாற்றுதல் என்பது கலப்படம். ஃப்ரெண்ட்ஸ், இதோட சிக்ஸ்த்து சயின்ஸ் டேர்ம் ஒன்ல நம்மை சுற்றியுள்ள பருப்பொருள் கலெக்ஷன் முடிஞ்சது. இதில் நான் line by line கொஷினாக எல்லாமே கவர் பண்ணிட்டேன். நீங்கள் இதை இதை மட்டும் பார்த்துட்டு போனாலே உங்களுக்கு எக்ஸாமுக்கு நல்லா ஹெல்ப்பாக இருக்கும். கண்டிப்பாக மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன். Thank you friends.